பாப்பா பேர் லக்ஷனா. ஒரு டூ இயர்ஸ் இருக்கும் போது வந்துட்டு பாப்பாவால யூரின் ப்ராப்பரா போக முடியல. டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் அவங்க கண்டுபிடிச்சது பாப்பாவோட டெய்ல் யூரின் போற வெயின்ஸ் மேல ஓட்டிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து அதை அழுத்ததுனால இவ பாப்பா யூரின் போகாம இருக்கலான்ற மாதிரி சொன்னாங்க. சரி, இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் இருக்குன்னு கேட்டாக்கா, இது ட்ரீட்மெண்ட் ஒன்றும் கிடையாது, நீங்க வந்துட்டு கேத்தடர் மேனுவல் கேத்தடர் போட்டு தான் பாப்பாக்கு நீ யூரின் எடுக்கிற மாதிரி இருக்கும், இல்லாட்டி ஒரு ஆப்ரேஷன் நீங்க போற மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க.
ஆனா ஆப்ரேஷனோட இது ரிசல்ட் வந்து எங்களால சொல்ல முடியாது. சோ லைஃப் லாங் பாப்பா இப்படிதான் இருக்கணும்னு சொன்னாங்க.
பட் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது அது. ஒரு டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ த்ரீ ஃபோர் டைம்ஸ் அவ கத்துற வந்து அவ வேதனைலாம் பார்த்து ரொம்ப கஷ்டம் தான் பட்டோம் நாங்க. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு ஒய்ஃப் வந்து தான் ஆக்சுவலாக கண்டுபிடிச்சாங்க உங்க கான்டாக்ட் யூடியூப்ல பார்த்து, ஓகே இந்த மாதிரி போய் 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 பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஜஸ்ட் எக்ஸ்ரேல பார்த்தாங்க, டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஹீலிங் ஹீல்ஸ்ல தான் கொடுத்தாங்க, செப்பல்ல விட்டுட்டு நடக்க வைங்க பாப்பாங்கன்றது. அது கொடுத்துட்டு டூ டேஸ் டூ டேஸ்ல பார்க்கும்போது பாப்பா நல்லா யூரின் போனா. செகண்ட் சிட்டிங்ஸ்லாம் பார்க்கும்போது நல்லா ப்ராப்பரா யூரின் போனா. எப்படி பாப்பா பசங்க பசங்க மற்ற பசங்க எப்படி போவாங்களோ அதே மாதிரி தான் போறா.
எங்களுக்கு டாக்டர் கிடைச்சது வந்து ஏதோ கடவுள் கிடைச்ச மாதிரி தான். நிஜமா நான் எல்லாருக்குமே என் சைட்ல யார்கிட்ட நான் சொன்னாலும், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருந்து, என்னோட ரிலேட்டிவ் சர்க்கிள்ல இருந்து, எனக்கு வந்து கடவுள் வந்து நேர்ல வரமாட்டாரு.
நிஜமா.
சோ இது மாதிரி மனுஷங்க ரூபமா தான் வருவாங்கன்னு சொல்லுவாங்க.